செப்டம்பர் 18, 2025. பிட்காயின் நாள் விளக்கப்பட பகுப்பாய்வு. பிட்காயின் வலுவான ஏறுமுக அமைப்புடன் உயர் மட்டங்களை நோக்கி இலக்கு வைக்கிறது. பிட்காயின் 11.5 65 4 அளவில் திறக்கப்பட்டது. MLP 11.6 26 4 அளவில் அமைந்துள்ளது. விலை நடவடிக்கை OP மற்றும் MLP ஆகிய இரண்டிற்கும் மேலே நிலைநிறுத்தப்பட்டவரை ஏறுமுக உந்தம் 11.7 56 1 அளவில் உள்ள பைவோட் 1 நோக்கி நகரும். இது 11.7 68 5 அளவில் உள்ள KCB உடன் இணைந்துள்ளது. குறிப்பாக KSI மற்றும் KCX இரண்டும் ஏறுமுகத்தை தக்கவைத்துக் கொள்கின்றன. பிட்காயின்க்கு கீழே வணிகம் செய்யும் பட்சத்தில் முக்கிய ஆதரவு 11.5 29 8 அளவில் பைவோட் ஆகஸ்ட் 2 இருக்கும். தகவல் தெரிவிப்பு: இந்த பகுப்பாய்வு தகவல் நோக்கங்களுக்காக மட்டுமே மற்றும் நிதி ஆலோசனையை கொண்டிருக்கவில்லை.